Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு அவுரி நீலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செடியை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். நிறைய பேருக்கு, எனக்கே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் தெரிய வந்திருக்கு. இதனுடைய இலைகள் பாருங்கள். இதனோட பூக்கள் பாருங்க. இதன் காய்கள் பாருங்க. கொத்து கொத்தா ரொம்ப பார்க்கறதுக்கே எக்ஸைட்டிங்காக இருக்குது. அந்த அளவுக்கு காய் வச்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இன்னும் இங்கே இருக்கு பாருங்க அந்த செடி. ஒரே 3 செடி ஒரு சின்ன தொட்டிக்குள்ளே விதை போட்டேன். 3 செடி வந்துச்சு. 6 விதை போட்டதுக்கு 3 செடி வந்தது. 3 செடியும் அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சு. செம க்யூட்டாக இருக்குது. இது ஹேர் டை தயாரிக்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்து, இயற்கை மருந்தை பயன்படுத்தும். மழை மேகத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு காட்டுறேன் உங்களுக்கு. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, இந்த காய் இன்னும் சரியான முறையில் கண்டுபிடிக்கிறதுக்கே இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. அதனால் இந்த காயை உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். உருண்டை வடிவத்தில் இருக்கு பாருங்க.